பாசிச சக்திகளுக்கு நாங்கள் என்றும் எதற்கும் பணியாமல் கருப்பு சிவப்பு என்கின்ற கழகத்தினுடைய கொள்கை கொடியை உயர்த்தி பிடிப்பதற்கான உறுதியேற்கின்ற ஒரு நாளாகவும், வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறுகின்ற தேர்தலில் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகமே ஆட்சி பொறுப்புக்கு வரும் என்பதை உறுதியேற்கின்ற அளவிற்கு வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறுக்கான ஒரு உறுதிமொழியை ஏற்கக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கின்றது. ஆக அந்த வகையில் இன்றைக்கு பொருளாதார வளர்ச்சியில் இரட்டை இலக்கை எட்டியிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய தலைமையில் இயங்குகின்ற இந்த அரசாங்கம் என்பது இன்னும் வருங்காலத்தில் ஒட்டுமொத்தமாக எப்படி இப்போ இந்தியாவில் நம்பர் ஒன் மாநிலமாக இருக்கின்றதோ, ஒட்டுமொத்தமாக உலகமே முன்னுதாரணமாக பார்க்கக்கூடிய ஒரு மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு மாறும் என்பது அனைவரும் அறிந்ததாக நாங்கள் பார்க்கிறோம்.